என்னையா நடக்குது நாடாளுமன்றத்துல? 140 கோடி மக்களினுடைய முன்னேற்றம் குறித்து பேச வேண்டிய இடத்துக்கு பிரதமர் அப்படின்னு ஒரு ஆளு போறதே இல்லைன்னா அது என்ன நியாயம்? 10 ஆண்டு கால ஆட்சியினுடைய அப்படி கெத்த வளர்ச்சியை சொல்ல வக்கற்று போய் இந்த நாட்டின் வளங்களை எல்லாம் பெரிய பெரிய பணக்காரனுக்கு எழுதி கொடுத்து 25 லட்சம் கோடி ரூபாயை வாராக்கடனாக்கி அம்பேத்கர் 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 அம்பேத்கர். என்ன இது ஒண்ணு உங்களுக்கு என்ன ஃபேஷனா போச்சா? நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுற நேரத்துல சாமி பேரை கடவுளுடைய பேரை சொல்லியிருந்தா கூட உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருங்க 7 ஜென்மத்துக்கும் அப்படின்னு இருக்காருங்க. வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பலினுடைய முகமாக இருக்கிற, அடையாளமாக இருக்கிற, சௌக்கித்தாராக இருக்கிற 56 இன்ச் மோடி நாடாளுமன்ற பக்கமே தலை வச்சு படுக்கிறது இல்லைங்க. அந்த பக்கமே வரமாட்டேன்றாரு. போனா சுத்து போட்டு அடிக்கிறாங்க மாமு அப்படின்ற லெவலுக்கு அவர் யோசிக்கிறாரு. போனாலும் பின்னங்கால் படல அடிக்க பாதியிலே ஓடி போறாரு. என்னையா நடக்குது நாடாளுமன்றத்துல? 140 கோடி மக்களினுடைய முன்னேற்றம் குறித்து பேச வேண்டிய இடத்துக்கு பிரதமர் அப்படின்னு ஒரு ஆளு போறதே இல்லைன்னா அது என்ன நியாயம்? போய் அடி வாங்குறதுல பிரச்சனை இல்லைங்க, போகாம இருக்கிறது தான் பிரச்சனை. அடி வாங்குறீங்கன்னா நீங்க பண்றதுக்கு வாங்குறீங்க. அதுல இன்னைக்கெல்லாம் கேரளா எம்பிங்க, சிபிஎம் உடைய எம்பி ஜானு, ஏங்க நொட்டாங்கையிலே அடிச்சு ஓட விட்டுருக்காருங்க. சினிமாக்காரங்களுக்கு செலவழிக்கிற டைம்ல பாதியவாது மக்களுக்கு செலவழியா அப்படின்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா போற போக்குல அமித்ஷா நம்ம ஜண்டா நம்ம புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். இன்னொரு பக்கம் யோ எல்லாம் 4 தொகுதிக்கே தேர்தல் நடத்த தெரியாதவங்க ஒரே நாடு ஒரே தேர்தலா அப்படின்னு இன்னொரு எம்பி வச்சு அடிச்சு ஓட விட்டுருக்காரு. நாடாளுமன்றத்துக்கு ஏன் போறதில்லை சங்கிங்க? போனாலும் ஏன் நாடாளுமன்றத்தை ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்கன்னா, நாடாளுமன்றத்திற்குள் பதில் சொல்வதற்கு அவர்கள் கையில் எதுவும் இல்லை, இந்த நாட்டுக்கு செய்த நன்மைகள் ஏதும் இல்லை. எல்லா பழியும் தூக்கி நேரு மேலேயே போட்டுட்டு இருப்பாங்க. நேரு நாள் தான் அப்படி ஆயிடுச்சு, இந்திரா காந்தி தான் எமர்ஜென்சி. என்னது 10 ஆண்டு கால ஆட்சியினுடைய அப்படி கெத்த வளர்ச்சியை சொல்ல வக்கற்று போய் இந்த நாட்டின் வளங்களை எல்லாம் பெரிய பெரிய பணக்காரனுக்கு எழுதி கொடுத்து 25 லட்சம் கோடி ரூபாயை வாராக்கடனாக்கி பணக்காரன் பூரா நல்லா இருக்கான். நம்ம ஆளுங்க விவசாயி, தொழிலாளி, சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க, சிறு குறு தொழில் எல்லாம் பண்றவங்க, மாணவர்கள், பெண்கள் அத்தனை பேரும் தெருவுல நிக்கிறோம், தெருவுல நிக்கிறோம். ஆனா கூச்சலாச்சம் இல்லாம இதை பத்தி பேசவே மாட்டாரு. மிஸ்டர் மோடி மணிப்பூர் பக்கம் போங்க அப்படின்னு மணிப்பூர் எம்பி எங்க மக்கள் சாகுறத வேடிக்கை பார்க்காதீங்கன்னு கேட்ட பிறகு ரோஷம் வர மாட்டேங்குது நம்ம ஆளுக்கு. இன்னைக்கு ஜான் பிரிட்டஸ் சிபிஎம் எம்பி, மாநிலங்களவை எம்பி, கேரளாக்காரர், இன்னைக்கு மானாங்கண்ணியா பேசியிருக்காருங்க. மானாங்கண்ணி ஏங்க நீங்க எதை எடுத்தாலும் ரெண்டா பாக்குறீங்க. 65 வருஷம் இந்திய விடுதலைக்கு பின்னாடி 65 வருஷம் நீங்க கேடுகட்ட மோசமான காலமா காட்டுறீங்க. நீங்க ஆண்ட 10 வருஷம் இருக்குல்ல, நீங்க ஆண்ட 10 வருஷம் அது பொற்காலமா காட்டுறீங்க. இது என்ன கேடுகட்டத்தனம் கேட்கிறாரு. நியாயமா இல்லையா? எது எடுத்தாலும் இந்திரா காந்தி தான். இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க பட்டுன்னு சொல்றாரு. நீ அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை கொண்டு வந்திருக்கியா? எமர்ஜென்சி காலத்துல கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய அளவுல தாக்கப்பட்டாங்க. ஏன் ஆட்சி கலைக்கப்பட்டது? EMS Namboodiripad அவர்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது, கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது congress பீரியட்ல. ஆனா அது எமர்ஜென்சி நமக்கு தெரியும். ஆனா இன்றைக்கு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில இந்த நாட்டையே ஒடுக்கி உலுக்கி ஓரம் கட்டி வச்சிருக்கு இந்த காவி கும்பல். அதான் கேக்குறாரு, யோ எங்க ஆட்சியவே கலைச்சவங்க, ஆனா இந்த ஆட்டம் இல்லையா? அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி வச்சு நீங்க தான் ஆடிட்டு கிடக்குறீங்க அப்படின்னு பலார்னு பல்ல போடுற மாதிரி போட்டார். ஒண்ணு பண்ணுங்க, எல்லா கெட்டதும் ஜவஹர்லால் நேரு பண்ணாரு, எல்லா மோசடித்தனத்தையும் ஜவஹர்லால் நேரு பண்ணாருன்னு சொல்றீங்கல்ல, அப்போ ஒண்ணு பண்ணுங்க, ஜவஹர்லால் நேரு பேர்ல ஒரு அமைச்சரவை ஆரம்பிச்சிருங்க. எப்படி சுற்றுலாத்துறை, எஜுகேஷன் துறைன்னு தனித்தனியா இருக்கோ அது போல ஜவஹர்லால் நேரு துறை அப்படின்னு ஒரு அமைச்சரகத்தை வச்சு ஒரு அமைச்சரை போட்டுருங்க. மொத்த குற்றச்சாட்டையும் அந்த ஒத்த அமைச்சர் சொல்லட்டுங்க, நம்ம விவாதிப்போம் அப்படின்னு அசிங்கப்படுத்தினார் பாருங்க. 10 ஆண்டு கால ஆட்சியில ஒரு துருப்புடிச்சாணி கூட புடுங்க முடியாம இந்த நாட்டை வளப்படுத்தி அடிப்படையே இல்லாத நாட்டில் கட்டமைப்புகளை உருவாக்கி மிகப்பெரிய ஜனநாயக நாடாக மாற்றிய பெருமை நேருவை சேரும். இந்திரா காந்தி அம்மா வந்து அவ்வளோ பெரிய நாட்டுடைமையாக்குற திட்டங்களை எல்லாம் செஞ்சாரு. பிளைட்டை நாட்டுடைமையாக்குனதே நேரு தான். அதை கொண்டு போய் டாடா கிட்ட வித்தது மோடி. ஆனா கூச்சம் இல்லாம நேரு மேல பழிய போடுவானுங்க. வச்சு செஞ்சுட்டாருங்க. நேர குற்றம் சாட்டுறதுக்கு ஒரு அமைச்சரவை தொடங்கிருங்க. அந்த அமைச்சர் அவர் வாட்டு குற்றம் சொல்லிட்டு இருப்பாரு, நீங்க ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு புளிச்சு துப்பிட்டாரு. இன்னொரு கேள்வி கேட்டாருங்க, நீங்க எல்லாரும் அத்வானி கிட்ட போங்க, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. கஷ்டப்பட்டு அவரு இந்துத்துவாக்கான ஒரு நாட்டை உருவாக்க முயற்சி பண்ணாரு. கலவரங்களை செஞ்சு ரத்தத்தை சிந்த வச்சு கொலைகளை பண்ணி bjp ய கால் ஊன்றினார். யாரு? அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி. ஆனா இந்த பீஸ் இந்த ரெண்டு பேரையும் ஓரங்கட்டுச்சு மோடி. ஓரங்கட்டினாப்ல. ஓரங்கட்டிட்டு ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஓரங்கட்டுறதுக்காகவே ஒரு சட்டத்திட்டம், 75 வயசுக்கு மேல எல்லாம் யாரும் பொறுப்புல இருக்க வேண்டாம் அப்படின்னு. இப்ப மோடிக்கு 74 வயசு, இப்ப 74 வயசு, அடுத்த வருஷம் 75. இப்ப அந்த MP, CPM MP John Brittas கேக்குறாரு, இந்தியாவே எதிர்பார்க்குதுங்க, நீங்க அங்க போய் மன்னிப்பு கேளுங்க ஒண்ணு, இன்னொன்னு, அந்த சட்டத்திட்டங்கள் உங்க கட்சியினுடைய அந்த விதிகள் உங்களுக்கும் பொருந்துமா? இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருக்கோம், மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, மோடி என்ன செய்ய போறாரோன்னு. என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். ஏன்னா ஊருக்கு ஒரு சட்டம் இருக்கும், மோடிக்கு ஒரு சட்டம் இருக்கும். முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி, உமா பாரதி இப்படி ஒரு பெரிய டீம் நின்றுட்டாங்க, ரத்த கலரியை உருவாக்குச்சு. அத்தனை பேரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நோகாம வந்து சீட்ல உட்காந்துக்கிட்டு அம்புட்டு அராஜகம் பண்ணிட்டு இருக்கு. அப்ப ஊருக்கெல்லாம் 75 வயசு சொல்லி வீட்டுக்கு அனுப்புனில, நீ யாரு? நீ 75 வயசு தானே, வா வீட்டுக்கு போ அப்படின்னு நல்ல மானாக்கனியா பேசிட்டாருங்க. அதுல கடைசியில அவர் ஒரு டச்சு வச்சாரு பாருங்க. அப்படியே ஈ ஆடல எறும்பாடல பேய் அரைஞ்ச மூஞ்சி மாதிரி வச்சு இஞ்சி தின்ற குரங்கு மாதிரி வச்சுட்டு உட்காந்துருக்கு. ஏன் தெரியுமா? அவர் ஒரு கோட் சொல்றார். 1967ல இதே பார்லிமெண்ட்ல ஒரு ஜென்டில்மேன் ஒரு கோட் சொல்றாரு, ஒரு தகவலை சொல்றாரு, ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. அந்த கருத்து என்ன தெரியுமா? ராமர் அதிசயங்களை எல்லாம் சாத்தியமாக்கினார் என்று வால்மீகி எழுதியிருக்கிறார். ராமர் என்ன பண்ணாராம், யாராலையும் செய்ய முடியாதியா, யோசிச்சு கூட பார்க்க முடியாதியா, இது இவர் செஞ்சு விட்டாரையா அப்படின்றதுக்குல அதிசயங்களை எல்லாம் சாத்தியமாக்கினார்னு வால்மீகி எழுதியிருக்காரு. நான் ராமனை போல பார்க்கிறேன் நேருவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னவா, அதிசயங்களை சாத்தியப்படுத்த ராமரை போல நான் பார்க்கிறேன் நேருவை, ராமனின் சாயலை பார்க்கிறேன் நேருன்ற அப்படின்னு ஒரு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்படியே ஒரு 2 நிமிஷம் பாஸ் விடுறாரு. அவர் யாருன்னு தெரியுமா சொன்னவர் அப்படின்னா ஒரு வயலுக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க தான் சுண்டல் மடிக்கிற பேப்பரவே படிக்கிறது கிடையாது. இந்த எம்பி எழுத்தாளர் வேற, நம்ம சு வெங்கடேசன் மாதிரி. கம்யூனிஸ்டுக்காரங்க மாத்திரம் ஏன் அப்படி இருக்காங்கன்னு தெரியல. அந்த எம்பிங்க எழுதுவாங்க, அந்த எம்பிங்க களத்துல நிற்பாங்க, அந்த எம்பிக்களுக்கு அறிவு இருக்கும். அதே போலதான் ஜான் பிரிட்டிஸ்க்கும். ஜான் பிரிட்டிஸ் என்ன பண்றாரு, கொஞ்சம் பாஸ் விட்டு கேட்டா ஒரு வயலுக்கும் தெரியல. அப்ப சொன்னாரு, இதை சொன்னது வாஜ்பாய் யாருன்னு. அசிங்கமா போச்சு குமாரு. அந்த சூழல் தான் இந்த பாஜக கும்பலுக்கு. ஏன்னா நேருவை இவ்வளோ குற்றம் சொல்லி இவ்வளோ கேவலப்படுத்தி இவ்வளோ அவமானப்படுத்தும் போது வாஜ்பாய் அதே அமைச்சரவையில 1967ல ராமனோடு நேருவை ஒப்பிட்டு பேசியிருக்கிறார் அப்படின்ற செய்தியை சொன்ன உடனே நொந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் அவர் சொல்றார், எனக்கு அரசியல் சாசன சட்டத்தினுடைய 75வது ஆண்டை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம், மகிழ்ச்சியா பேசிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல மோடி அவர்கள் வரணுமேன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா என்ன செய்யறது, அவர் வந்து ராஜ்கபூர் குடும்பத்தோட உட்காந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. அதான் நடந்துச்சு.
ராஜ்கபூர் குடும்பத்தோட உட்காந்து போட்டா புடிச்சுக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. அதுல பாதியாச்சும் மக்களுக்காக பார்லிமெண்ட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு இருப்பாருங்க. அதாவது அடியிலே அடி ஒண்ணு நடக்கும், இடி மாதிரி விழுகிறது இருக்குல்ல, அப்படி சும்மா சாதாரண நம்ம விஜயகாந்த் சண்டை போடுவார்ல, அப்படி டப்புன்னு தட்டினானா 10 பேர் பல்ட்டி அடிப்பார்ல. விஜயகாந்தை விடுங்கங்க, நம்ம தனுஷ் பாக்குறதுக்கு இப்படி இருப்பாரு, அடிச்சாருன்னா 10 பேர் பறப்பாங்கல்ல, அதே மாதிரி ஆயிப்போச்சு. நொட்டாங்கையில லேசா தட்டினதுக்கே 10 பேர் பறந்துட்டாங்க. அதுல நம்ம ஆளு 56 இன்ச் மோடி வேற. இது அவர் அப்படியே சொல்றாரு, இந்த 56 இன்ச் மோடி ஏன் பார்லிமெண்ட்டுக்கு வரலன்னு கேட்டுவிட்டாருங்க. பாவம் சங்கிக வந்து கட்டஞ்சரியிலங்க, பார்லிமெண்ட்ல கட்டங்கட்டி அடிக்கிறாங்க பாருங்க. ச்சே, நமக்கே வருத்தமா போச்சு. இவருக்கு தான் இந்த அடி அடிச்சாருன்னா சமாஜ்வாடி ஜனதா தள், அதாவது உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கட்சி, அகிலேஷ் யாதவருடைய கட்சி, தர்மேந்திரா யாதவ் இவர் யார் அப்படின்னா இந்த எம்பி சமாஜ்வாடி ஜனதா தளினுடைய எம்பி. சமாஜ்வாடி ஜனதா தளினுடைய தலைவர் யாரு? அகிலேஷ் யாதவ். இவர் பார்லிமெண்ட்ல நறுக்குன்னு கேட்டுவிட்டாருங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் இன்னைக்கு தானே பார்லிமெண்ட்ல வச்சிருக்கிறாங்க, அதை வந்து நிலைக்குழுக்கு அனுப்பிட்டாங்க. அது குறித்து பேசும்போது சமாஜ்வாடி ஜனதா தளுடைய தலைவர் தர்மேந்திரா நச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாருங்க. என்ன தெரியுமா? யோ, ஒரு 5 தொகுதிக்கு தேர்தல் ஒழுங்கா நடத்த முடியல உன்னால, இங்க அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணி உள்ளடி வேலை பண்ண உத்தரப்பிரதேசத்துல 5 தொகுதிகளுக்கே ஒழுங்கா தேர்தல் நடத்த முடியாத ஒன்னால ஒரே நாடு ஒரே தேர்தலை எப்படி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டாருங்க. அப்புறம் என்ன, துப்புனோடனே தொடச்சுக்கிட்டாங்க bjp. அசிங்கமா உட்காந்துருந்தாங்க. இதுக்கெல்லாம் நடுவுல பார்லிமெண்ட்ல பேசின நம்ம ஜி இருக்காரு இல்லையா, அமித்ஷா ஜி, உள்துறை அமைச்சர் ஜி, இங்க நாடே பத்தி எரிஞ்சாலும் வீட்டுல படுத்து தூங்குற ஜி, ஏரியாக்குள்ள வந்தா எவனாவது அடிச்சிருவான்னு பயந்துகிட்டு தொடர்நடிக்கிட்டு உட்காந்துருக்கிற ஜி, அவரு போற போக்குல ஒண்ணு சொல்றாருங்க. அது என்ன? அம்பேத்கர் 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 அம்பேத்கர். என்ன இது ஒண்ணு உங்களுக்கு என்ன ஃபேஷனா போச்சா? நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுற நேரத்துல சாமி பேரை கடவுளுடைய பேரை சொல்லியிருந்தா கூட உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருங்க 7 ஜென்மத்துக்கும் அப்படின்னு இருக்காருங்க. எவ்வளவு திமிர் இருக்கணும், எவ்வளவு தெனாவட்டு, எவ்வளவு கொழுப்பு இந்த கும்பலுக்கு. இந்த நாட்டை கட்டமைக்கிறதுல சட்ட ரீதியாக ஒரு பெரும் பணியாற்றியவர் டாக்டர் அம்பேத்கர். இந்த நாட்டினுடைய எளிய மக்களினுடைய குரலாக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர். இந்து மதத்தை தன் மரணம் வரைக்கும் எதிர்த்தவர் அம்பேத்கர். எங்களுடைய இந்த இழிவுக்கு காரணமே இந்து மதம் என்று தெளிவா சொன்னவர் அம்பேத்கர். எனவே பல லட்சம் மக்களோடு புத்த மதத்தை தழுவியவர் அந்த அம்பேத்கர். நமக்கெல்லாம் வழிகாட்டியாக சொல்லப்படுகிற புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர், அவரை அவ்வளவு அசிங்கமா பேசுறாருங்க இந்த ஆளு. அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்.
இதோட நிறுத்திக்கணும் மிஸ்டர் அமித்ஷா. மரியாதையா பார்லிமெண்ட்ல மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். அம்பேத்கரை பேசுறதுக்கு உங்க யாருக்கா தகுதி இருக்கா? ஓட்டு பொறுக்க வரும்போது அம்பேத்கர் வீடை பூரா நாங்க நாட்டுடைமை ஆக்கிட்டோம், இதை பூரா நாட்டுடைமை ஆக்கிட்டோம், அவர் அங்க படிக்கும்போது அந்த வீட்டை நாட்டுடைமை. என்ன யாரை ஏமாத்துறீங்க? தலித்துகளையும் பழங்குடிகளையும் வாழ விடாம ஆக்கிட்டீங்க. தலித்துகளும் பழங்குடிகளும் வாழவே முடியாத வன்முறைக்குள்ள இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு பெரிய எளிய மக்களினுடைய தலைவர்களை எல்லாம் சீல் வச்சு குத்திட்டு இருக்கீங்க, அவமானப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க. உங்களையும் மோடியையும் விட இந்த சமூகத்துல யாரும் கேடுகட்டவர்கள் இல்லைங்க. அவ்வளவு மோசமான ஆட்சி அமைச்சுக்கிட்டு அம்பேத்கரை கேவலப்படுத்துறீங்க. யாரு கொடுத்தா உங்களுக்கு இவ்வளவு தைரியம்? நிறுத்திக்கங்க மிஸ்டர் அமித்ஷா, மன்னிப்பு கேளுங்க.